ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்வீட் ஹார்ட் சர்வீஸோட எபிசோட் சிக்ஸ் அண்ட் செவன். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் யூஹா வந்து தூங்கிட்டு இருப்பான். மின்ஹு வந்து அவனுக்காக காஃபி போட்டுட்டு வந்து எழுப்பிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் யூஹா வந்து அந்த காஃபியை வந்து குடிக்க ஆரம்பிக்கிறான். அப்படி குடிக்கும்போது அந்த காஃபி வந்து ரொம்பவே உப்பு கரிக்குது. அதனால மின்ஹு கிட்ட இது வந்து ரொம்பவே சால்ட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான்.
மின்
மின்ஹு வந்து நீ இப்போ தான் தூங்கி எந்திரிச்சிருக்க, அதனால உனக்கு இப்படி தெரியுதோ என்னமோ அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு யூஹா வந்து அப்படிலாம் இல்லை, நான் உண்மையாகவே தான் சொல்கிறேன், இது வந்து உப்பு கரிக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் தான் மின்ஹு வந்து ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு காலையிலேயே வந்து காஃபி கூட சோடியம் குளோரைடு வந்து மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு யூஹா வந்து என்னது சோடியம் குளோரைடா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மின்ஹு வந்து நான் சால்ட்டை சொன்னேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால யூஹா வந்து நீங்கள் என்னை இங்கே தங்க வச்சது மட்டும் இல்லாமல் என்னோட ஹெல்த்தில் கூட கேர் எடுத்து பார்த்துக்கிறீங்க, thanks அப்படின்னு சொல்லிட்டு அந்த காஃபியை வந்து குடிக்க முடியாமல் குடிக்க ஆரம்பிக்கிறான். அப்போன்னு பார்த்து மின்ஹுக்கு அவனோட அம்மா வந்து கால் பண்ணுறாங்க. இவனும் வந்து அவங்க அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கான். அப்போ யூஹா வந்து நான் காஃபியை குடிச்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு மின்ஹு கிட்ட சொல்கிறான். இப்போ தான் இந்த எபிசோடோட காக்டெயில் டைட்டில் போடுறாங்க. இதோட பேர் வந்து பிளாக் ரஷ்யன். மின்ஹு வந்து அவனோட அம்மா கிட்ட பேசிட்ட பிறகு நிலமை வந்து கையை மீறி போயிடும் போல இருக்கு, நம்ம வந்து உடனடியாக என்னோட பேரண்ட்ஸை வந்து மீட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். அப்படியே கட் பண்ண அடுத்த சீனை காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மின்ஹுவோட பேரண்ட்ஸை வந்து மீட் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. மின்ஹுவோட அம்மாவுக்கு யூஹாவை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. என்னமோ விசித்திரமான ஜந்துவை பார்க்குற மாதிரி மேலேயும் கீழேயும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ரூமர் தானே, இதெல்லாம் உண்மை கிடையாதுல்ல அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு மின்ஹு வந்து யூஹாவோட கையை எடுத்து டேபிள் மேலே வச்சுட்டு அதெல்லாம் இல்லை, இவன் வந்து என்னோட பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்கிறான். உங்கள் அம்மா வந்து நானும் உங்கள் அப்பாவும் நீ சொல்கிறத எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு மின்ஹு வந்து நான் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இதை ஏற்றுக்கவே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிரா பதில் சொல்கிறான். இதனால யூகா வந்து அவனோட ஆக்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். எனக்கு வந்து மின்ஹுவை பற்றி நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு அவங்க அம்மா வந்து உண்மையாகவே உனக்கு அவனை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு யூகா வந்து மின்ஹுவே எனக்கு ரொம்ப நாளாவே தெரியும், அவன் வந்து ரொம்பவே அன்பான ஆள், அது மட்டும் இல்லாமல் அவன் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் மின்ஹுவோட அம்மா வந்து இதையெல்லாம் சுத்தமாக கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால யூகா வந்து வேறு வழி இல்லாமல் டக்குன்னு அவங்க ரெண்டு பேர் கால்லையுமே வந்து விழுந்துடுறான். எனக்கு வந்து உங்களோட பையனை கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறான். இதில் மின்ஹுவோட அம்மாவுக்கு வந்து சுத்தமாக உடன்பாடே இல்லை. அதனால் அவங்க வந்து திரும்பிக்கிறாங்க. ஆனால் மின்ஹுவோட அப்பாவுக்கு வந்து இவனை ரொம்பவே பிடிச்சிடுது. அதனால பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் முன்னாடி ஒரு ஒயின் பாட்டிலை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் குடும்பமாக உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ மின்ஹு வந்து யூகாக்கு ஊட்டி விடுறான், யூகா வந்து மின்ஹுக்கு ஊட்டி விடுறான். இது எல்லாத்தையுமே அவங்க அம்மாவால் பார்க்க முடியல. அப்படியே திரும்பி அவங்க அப்பாவை வந்து ஒரு முறை முறைக்கிறாங்க, நீ எல்லாம் ஒரு ஆளாயா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் யூகாவும் மின்ஹுவோட அப்பாவும் சேஸ் பண்ணலாம் அப்படின்னு வராங்க. அப்போ யூகா வந்து அந்த கிளாஸை ஒழுங்காக பிடிச்சிருக்க மாட்டான். அதனால் மின்ஹுவோட அப்பா வந்து கிளாஸை ஒழுங்காக பிடிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சேஸ் பண்ணிட்ட பிறகு மின்ஹுவோட அப்பா வந்து யூகா கிட்ட நீ வந்து உலகம் தெரியாத பிள்ளையா இருப்ப போல இருக்கு, உனக்கு வந்து கிளாஸை கூட ஒழுங்காக பிடிக்க தெரியலையேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யூகா வந்து இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் சேர்ந்து அடுத்த ரவுண்டு போகிறாங்க. இதை பார்த்து இவங்க அம்மாவுக்கு வந்து மேலே மேலே கடுப்பாகுது. அதனால இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதுக்கு யூகா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்க ஆரம்பிக்கிறான். இதுக்கு மின்ஹுவோட அப்பா வந்து நீ இதை பற்றிலாம் கவலைப்படாத, என்னோட பொண்டாட்டியை நான் நைட்டு போய் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் திருப்பியும் சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மின்ஹுவோட அப்பா வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா கப்புள்ஸாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ மின்ஹு வந்து யூஹாக்கு தண்ணி கொடுத்துட்டு நீ வந்து என்னோட அம்மாவை பற்றியெல்லாம் கவலைப்படாத, நான் வந்து இது எங்கள் அம்மா கிட்ட எதிர்பார்த்தது தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு யூஹா வந்து இருந்தாலும் எனக்கு இது கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ மின்ஹு வந்து யூஹாவோட கையில் இருக்கிற ரிங்கை பார்க்குறான். அதுக்கப்புறம் அவன்கிட்ட உன்னோட பாய் ஃப்ரெண்ட் எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்குறான். இதை கேட்ட யூஹாக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுது. என்னது பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மின்ஹு வந்து அந்த பட்லர் வந்து உன்னோட பாய் ஃப்ரெண்ட் தானே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து அதெல்லாம் இல்லை, அது வந்து என்னோட அண்ணன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மின்ஹு வந்து அது உன்னோட அண்ணன் அப்படின்னா இந்த ரிங்கையே நீ கையில் போட்டிருக்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து இது எங்களோட ஃபேமிலி ரிங் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மின்ஹு வந்து அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டுக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ மின்ஹு வந்து யூஹா கிட்ட இப்போ கூட நீ ஆக்டிங் தான் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து நான் நடிக்கலை, நீ எப்படி அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மின்ஹு வந்து என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து எந்த பதிலும் சொல்லாமல் இருக்கான். அதனால மின்ஹு வந்து டக்குன்னு யூஹாவோட கன்னத்தில் வந்து கிஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பியும் அவனோட லிப்ஸில் வந்து கிஸ் பண்ணுறான். யூஹாவால் இதை நம்பவே முடியல. திண்ணையில் படுத்து கிடந்தவனுக்கு திடுக்குன்னு இப்படி ஒரு வாய்ப்பா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஷாக்காக மின்ஹுவை பார்த்துக்கிட்டு இருக்கான். இதை மின்ஹுக்கு வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. அதனால யூஹா கிட்ட ஒரு பெட்ஷீட் எடுத்து கொடுத்துட்டு இன்னைக்கு நைட்டு வந்து நீ இங்கேயே தங்கிக்கோ, நான் வந்து ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் யூஹா வந்து வழக்கம் போல் அவனோட நியூட் மாடல் வேலையெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்துருப்பான். அப்போன்னு பார்த்து ஜேமின் வந்து இவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஜேமின் வந்து யூஹா கிட்ட என்ன பேசுறதுன்னே தெரியல. அதனால யூஹா வந்து நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஜேமின் வந்து நான் டீகாவை பற்றி பேசுறதுக்காக தான் வந்தேன், டீகா வந்து உன்னை நினச்சி ரொம்பவே சோகமாக இருக்காங்க, என்னால் தானே இதெல்லாம் நடந்தது, சாரி அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு யூஹா வந்து நீ ஏன் அப்படிலாம் நடிக்கிற, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதனால் ஜேமின் வந்து அப்போ உண்மையாகவே நீ என் மேலே கோச்சிக்கலையா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட ஜாலியாக விளையாட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ஜேமின் வந்து யூஹா கிட்ட நீ எப்போ வீட்டுக்கு வருவ அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து நான் கண்டிப்பாக வீட்டுக்கு வருவேன், பட் அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஜேமின் வந்து அப்படின்னா சரி நான் இதை பற்றி டீகா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நீ வர வரைக்கும் நான் டீகாவை வந்து பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நீ வந்து பாய் ஃப்ரெண்டாக ஆக்ட் பண்ணுறல, அவங்களோட பேரண்ட்ஸை வந்து மீட் பண்ண போகிறதா சொன்னியே, அது வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். இவன் இப்படி கேட்டதும் யூகாக்கு வந்து மின்ஹு இவனுக்கு கிஸ் பண்ணது தான் ஞாபகம் வருது. அதனால என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான். ஜேமின் வந்து யூகா வெக்கப்படுறதை பார்த்துட்டு அங்கே வந்து ஏதோ நடந்திருக்கு, என்ன நடந்ததுன்னு என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூகா வந்து அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இதை ஜேமின் வந்து கேட்க மாட்டேங்கிறான். ஒழுங்கா என்ன நடந்ததுன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறான். இப்படியே வந்து இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மின்ஹுவை காட்டுறாங்க. மின்ஹு வந்து வாஷிங் மிஷின்லேருந்து துணியை காய போடுறதுக்காக துணியெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பான். அப்போ வந்து யூகா போட்டிருந்த ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து பார்க்குறான். எடுத்து பார்த்த பிறகு தான் அவனுக்கு வந்து ஞாபகம் வருது, நீ வந்து என்ன வேலை பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவனை நினச்சி அவனே வந்து புலம்ப ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் காட்டுறாங்க. யூகாவும் மின்ஹுவும் சாப்பிட்றதுக்காக டேபிளில் ஆப்போசிட்டாக உட்காந்துட்டு இருப்பாங்க.
அப்போ இவங்க ரெண்டு பேர் மூஞ்சியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறதுக்கே ரொம்பவே வெக்கப்பட்டுட்டு இருப்பாங்க. இருந்தாலும் மின்ஹு வந்து யூஹா கிட்ட இன்னைக்கு வந்து நீ ஃப்ரீயா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மின்ஹு வந்து கொஞ்சம் நம்மளோட பிளானை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு, அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு யூஹா வந்து இன்னைக்கு எனக்கு ஒரே ஒரு பார்ட் டைம் வேலை மட்டும்தான் இருக்குது, உனக்கு வந்து டிராயிங் பண்ண பிடிக்குமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் கட் பண்ணி அடுத்த சீனை காட்டுறாங்க. யூஹா வந்து ஒரு லேடி கிட்ட பேசிகிட்டு இருப்பான். இவன் பேசுகிறத மின்ஹு வந்து பார்த்துக்கிட்டு இருப்பான். அந்த லேடி வந்து ஓகே சொல்லிட்டாங்க, நம்ம வந்து டிராயிங் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மின்ஹு கிட்ட சொல்கிறான். மின்ஹுக்கும் வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. மின்ஹுக்கு வந்து யூஹா என்ன வேலை பண்ண போகிறான் அப்படிங்கிறது தெரியாமையே இவன் பின்னாடி கிளம்பி வந்துட்டு இருப்பான். ஆனால் நமக்கு தான் யூஹாவை பற்றி நல்லாவே தெரியுமே, அவன் வந்து வழக்கம் போல் நியூட் மாடலாக போஸ்ட் கொடுத்துட்ருப்பான். மின்ஹுக்கு வந்து கடுப்பாகுது, என்னடா இவன் என் கூட சேர்ந்து டிராயிங் பண்ணுவான் அப்படின்னு பார்த்தா என்னை இப்படி ஏமாத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வந்து டிராயிங் பண்ணிட்டு இருக்கான். அப்போ யூஹா வந்து டக்குன்னு ஃபுல் நியூடாக நின்று போஸ்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறான். அப்போ மின்ஹு வந்து டக்குன்னு அவனை திரும்பி பார்க்குறான். இது வரைக்கும் பார்த்தது வந்து எபிசோட் சிக்ஸ். இதுக்கப்புறம் பார்க்க போகிறது எபிசோட் செவன். இதோட காக்டெயில் டைட்டில் வந்து டேக் ஃபைவ். எபிசோட் செவனில் வந்து டீஹாவை காட்டுறாங்க. டீஹா வந்து யூஹாவை நினச்சி ரொம்பவே கவலையாக இருப்பான். இதனால் ஜேமின் வந்து டீஹா கிட்ட நம்ம வேணும்னா இன்னைக்கு ஒரு நாள் வெளியே போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டீஹா வந்து ஏற்கனவே ஷாப் ஓப்பன் பண்ண போகிற டைம் வந்து நெருங்கிடுச்சு, இதுக்கப்புறம் எப்படி நம்ம வெளியே போகிறது அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஜேமின் வந்து நம்ம இன்னைக்கு கண்டிப்பாக வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டீஹாவை வந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, கேம் விளையாடுற இடத்துக்கு போகிறாங்க, அதுக்கப்புறம் சாப்பிட்ற இடத்துக்கு போகிறாங்க. இப்படி நிறைய இடத்த வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. டீஹாவுக்கும் வந்து இதில் ஹாப்பி ஆகிடுது. அதுக்கப்புறம் மின்ஹுவை காட்டுறாங்க. மின்ஹுக்கு வந்து அங்கே இருக்கிறதே பிடிக்கல, அதனால வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திப்பான். இதை யூஹா வந்து பார்த்துட்டு அதெல்லாம் போகக்கூடாது உட்காரு அப்படின்னு சொல்கிறான். அதனால மின்ஹுவும் வேறு வழி இல்லாமல் திருப்பி வந்து உட்காந்து டிராயிங் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் மின்ஹு வந்து பக்கத்தில் இருக்கிற பையன்கிட்ட இந்த ஆர்ட்டை இவ்வளோ டீட்டெயிலாக பண்ணணுமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற பையன் வந்து இந்த ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் இதை இப்படி பண்ணாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக கிளாஸ் எல்லாம் முடிஞ்சிருது. மின்ஹு வந்து ரொம்பவே கடுப்பாக உட்காந்துட்டு இருப்பான். அப்போ யூஹா வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மின்ஹு வந்து குழந்தைத்தனமா எனக்கு வந்து வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு யூஹா வந்து நீ டிராயிங் பண்ணும்போது உன்னோட முகத்தை வந்து நான் பார்த்தேன், அது பார்க்கறதுக்கு ரொம்பவே காமெடியாக இருந்துச்சு, நான் வந்து அங்கேயே சிரிச்சிருப்பேன், பட் சிரிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சாப்பிட போகலாமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மின்ஹு வந்து உனக்கு வேறு எந்த வேலையும் இல்லையா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு இன்றைக்கி வேறு எந்த வேலையும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மின்ஹு வந்து யூஹா கிட்ட நீ எதுக்காக இந்த வேலையெல்லாம் பண்ணுற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து எனக்கு காசு தேவை இருக்குது, அதனால தான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மின்ஹு வந்து நீ இவ்வளோ காசு சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து எல்லாமே நான் என்னோட பிரதருக்காக தான் பண்ணுறேன், அவன் என்னை சின்ன வயசுலேருந்து ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாமல் அவன் எனக்காக நிறையவே விட்டு கொடுத்துருக்கான். சொல்லப்போனால் டீஹா வந்து எனக்கு உண்மையான அண்ணன் கூட கிடையாது. நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது எனக்கு தங்கறதுக்கு இடமும் இல்லை, அதே மாதிரி என்னோட கையில் வந்து காசும் இல்லை. அப்போ அவன் தான் வந்து என்னை நல்லா பார்த்துக்கிட்டான், அவனுக்காக நான் திருப்பி ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்.
அதுக்காக தான் இவ்வளோ காசு வந்து சேர்த்து வச்சுட்டு இருக்கேன், அப்போ தான் வந்து என்னால் இண்டிபெண்ட்டாக இருக்க முடியும், அதுக்கப்புறம் நான் வந்து டீகாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மின்கு வந்து யூஹா கிட்ட நீ இண்டிபெண்ட்டாக ஆன பிறகு அடுத்ததாக என்ன பிளான் வச்சுருக்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து அதை பற்றி நான் எதுவும் பிளான் பண்ணல அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மின்கு வந்து நீ வேறு எதுலையாவது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு என்னோட காலேஜில் இருக்கிறவங்க வந்து என்னை பார்த்து நீ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்க, நீ வந்து ஆக்டிங் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மின்கு வந்து அது என்னமோ உண்மைதான் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு யூஹா வந்து ஓ அப்படியே அப்படின்னு கேட்டுட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே thanks அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மின்கு வந்து நீ பார்க்குற பார்ட் டைம் வேலை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு ஏதாவது யோசிச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு எனக்கு வந்து ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்கிறான். உடனே மின்கு வந்து அது என்ன ஐடியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து அவன் பார்ட் டைமுக்கு யூஸ் பண்ணுற ஆப்பை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த ஆப்பில் யாருக்கெல்லாம் வேலைக்கு ஆள் வேணுமோ அவங்க வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, அதேமாதிரி யாருக்கெல்லாம் வேலை வேணுமோ அவங்க வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, இப்படி அவங்க ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு பிளான் வந்து என்கிட்ட இருக்குது, நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு தேவையான சோல்மேட்டை கூட அவங்களுக்கு கண்டுபிடிச்சி தரதுக்கு இந்த மாதிரி ஆப் கிரியேட் பண்ணி ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு மின்கு வந்து இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு யூகா வந்து நான் சும்மா என்னோட ஐடியாவை மட்டும் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறான். மின்கு வந்து நான் சீரியஸாக தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஆப் வந்து கிரியேட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறான். உடனே யூகா வந்து அப்படின்னா நம்ம அதுக்கு வந்து என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேராக வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ யூகா வந்து நிறைய பேர் யோசிச்சு பார்த்துட்டு நம்ம வேணால் டியூஹன் ஃபேக்ட்ரின்னு வைக்கலாமா அப்படின்னு கேட்குறான். இதை மின்ஹுவும் யோசிச்சு பார்த்துட்டு நம்ம வேணும்னா இதை இன்னும் டீட்டெயிலாக தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ்ன்னு வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறான். இதை கேட்ட யூஹாக்கு வந்து அந்த பேர் ரொம்பவே பிடிச்சி போயிடுது. அதனால் thanks அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மின்ஹு வந்து எதுக்கு இந்த thanks அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூஹா வந்து நான் ஓடி ஓடி ரொம்பவே களைச்சி போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மின்ஹு வந்து எப்போவுமே மற்றதுக்காக இல்லாமல் கொஞ்சமாவது உனக்காகவும் வாழ ஆரம்பி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜேமினையும் டீகாவையும் காட்டுறாங்க. ஜேமின் வந்து டீகா கிட்ட இன்னைக்கு என் கூட வெளியே வந்ததுக்கு thanks அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டீகா வந்து இன்னைக்கு வந்து நான் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தேன், இதுக்கு வந்து நான் தான் உனக்கு thanks சொல்லணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் டீகா வந்து யூகாவை நினச்சி திருப்பியும் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். இதனால ஜேமின் வந்து அவனுக்கு நீ கொஞ்சம் டைம் கொடுத்தா மட்டும் போதும், அவனே வந்து திருப்பியும் வீட்டுக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை சமாதானப்படுத்துகிறான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூகாவை பற்றி மட்டும் யோசிக்காமல் கொஞ்சம் மற்றவங்கள பற்றியும் யோசிங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டீகா வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு அப்படின்னா அந்த மற்றவங்க லிஸ்ட்டில் நீ இருக்கிறியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஜேமின் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே எனக்கும் கூட உங்ககிட்ட பேசுறது பிடிச்சிருக்கு, நானும் கூட அந்த லிஸ்ட்டில் இருக்கிறதுக்கு ரெடி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இதுக்கு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ டீகா வந்து ஜேமின் கிட்ட நீ என் மேலே உண்மையாகவே ரொம்ப அன்பாக இருக்க அப்படின்னு சொல்கிறான். ஜேமின் வந்து உங்களுக்கு யார் கூடவாவது எப்போவாவது பேசணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக வந்து என்ன கூப்பிடுங்க, நான் வந்து நீங்கள் பேசுகிறத கேட்கறதுக்கு வருவேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளியே நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ டீகா வந்து நடக்கிறத ஸ்டாப் பண்ணதும் ஜேமினும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு டீகாவோட ஃபேஸை பார்க்குறான். இதுக்கு டீகா வந்து நான் இப்போ நல்லா தான் இருக்கேன், நீ செஞ்ச எல்லா ஹெல்ப்புக்குமே thanks அப்படின்னு சொல்கிறான். இப்போ திடீர்னு ஜேமின் வந்து டீகாவை ஹக் பண்ணிடுறான். டீகா வந்து இந்த ஹக்கை எதிர்பார்க்கவே இல்லை. பட் இருந்தாலும் இவனும் ஹக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை கொண்டு போகிறான். ஜேமின் வந்து டக்குன்னு டீகா கிட்ட இருந்து விலகி வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்து வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடிடுறான். இதை பார்த்தா டீ ஹக் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இவனாக தானே வந்து ஹக் பண்ணான், அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலான்னு திரும்புகிறான். அப்போன்னு பார்த்து யூஹாவும் மின்ஹுவும் அங்கே பேசிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இதனால் டீஹா வந்து ரொம்பவே எமோஷன் ஆகிடுறான். இதோட இந்த எபிசோடு வந்து இங்கே முடியுது. அடுத்த எபிசோட் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே thanks. Bye.